ஆண்டு காலங்களாக அதிகமான மனவேதனையும் சொல்லுக்கடங்காத சுப்பிரமணியனாகவும் ஆடிக்கிட்டு இருக்கான். அதனால இப்ப அவனுக்கு வேலையை விட்டு நான் போட்டு தந்தா அவன் ஓரளவு தெளிவாயிருவான். அது எப்ப நடக்கும்னு கேட்டேன். இந்த சூரசம்காரம் முடிந்த பிறகு நடக்கும். சூரசம்காரம் எப்போ? தீபாவளியில இருந்து 6வது நாள். ஓராறு நாள் ஓடி ஒரு கொக்கை அடித்து ஊராரும் உறவாரும் உண்ண கொடுத்தான். முருகனுக்கு பேர் என்ன பேரு? ஓராறு நாள் ஓடினாராம், ஒரு கொக்கை அடிச்சாராம். கொக்கவா அடிச்சாரு? கொக்குனா மாமரத்து கொப்புன்னு அர்த்தம். 6 நாட்கள் போராடி சூரனை வெல்லும் நேரத்தில் அவன் மாமரமாக முளைத்தான். அந்த கொங்கையை அடித்து கீழே விழ சூரன் மாண்டான். அதான் ஓராறு நாள் ஓடி ஒரு நாள், ஓராறு நாள் ஓடி ஒரு மரத்து கொக்கை அடித்து அதை ஊராரும் உண்ணோரும் உண்ண கொடுத்தான். அந்த சூரசம்காரத்தை உலகமெல்லாம் கொண்டாட கொடுத்தானாம். அந்த சூரசம்காரம் ஐப்பசி மாதம் தீபாவளி கழிஞ்சு 6வது நாள். அதற்கு பின்பு உன் மகனுக்கு வேலையும் கிடைக்கும், ஒருத்திய கூட்டிட்டு வருவான். ஏத்துக்கானி. ஆனா அதுல மாட்டாம குழப்பம் இல்லாம அந்த பாதையில போகாம உன் பையனை புகழோட வாழ வைப்பேன். இப்படி கவலைப்படாம இரு, திருந்திருவான். நல்லா இரு. அடுத்து பேசுவோம். இந்த நானே தாரேன். நல்லா இரு மகளே, ஓடு. கருப்பசாமி திருப்பூர் தான் பார்க்கிற தொழிலை பார்க்க முடியாம நிறுத்தி வச்சு வேதனைப்பட்டவன் யாரு? முதல்ல ஸ்கிரீன் பிரிண்டிங் வச்சிருந்தியா? ஏன் அதை மாத்தின? இப்பவும் அதை நடத்திக்கிட்டு இருக்க. டிஜிட்டல் கொஞ்சம் கூடால ஓட்டிக்கிட்டு இருக்க. கால விட்டுவா, நம்மளும் கொஞ்சம் பிரிண்ட் போட்டுக்கலாம்ல. என்ன இப்போதைக்கு? ஆமா, அப்படியா? காட்டுவா. இன்னொரு தடவை காலில் வந்துட்டாடா. என்னமோ ஒரு சின்ன குழப்பம் வருது, என்னன்னு பாக்குறேன். நீ வச்சிருக்க தொழில்நுட்பத்துக்கு ஆப்போசிட்ல இடது பக்கத்துல காளியம்மன் ஒரு தெய்வம் வருது. அதே போல தலையாயமாக சிவாலயம் அங்க இருக்கு. இப்போ உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். ஆனா 1.5 ஆண்டு காலங்களாக இந்த தொழில கடனும் மனவேதனையும் தான் நடக்கு. உன்கிட்ட வேலை பார்த்தவங்க கூட இப்ப ஒழுங்கா உன்னை நோக்கி வர்றது இல்லை. இப்ப இந்த தொழிலை வளமா இனிமே நடத்துறதா அல்லது வேற எதுவும் வழிகாட்டுறதாங்கிற துன்பத்துலதான் என்ன பார்க்க வந்திருக்கேன். கால் அழுத்துவா.
இந்தா மகனே, தை மாதத்திலிருந்து உனக்கு தொழிலை நல்லாக்கி தரேன். இதை கொண்டு கம்பெனில வச்சுக்கா, எல்லாம் வெற்றியா நடக்கும், கடன் தீரும். இந்தா உனக்கு பணம் தாரேன், நல்லா இருக்கு. காங்கேயம் மோனூர், உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் 1.25 ஆண்டுகளாக மெல்ல மெல்ல உடல்நிலை சரியாகாமல் இப்போதைக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருமோ என்னும் ஒரு பயத்தோட உன் தாயார் இருக்கா. உண்மையா இல்லையா? அவ இல்லைன்னா இந்த குடும்பத்துல உன்னை காக்க யாருமே இல்லை. அதனால கருப்பசாமி அவளை ஆபத்துல இருந்து காப்பாத்தி எனக்கு மேன்மையாக்கி தரணும்னு கேட்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வா. கூப்பிடுப்பா கருப்பசாமிய.
puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, puliyarai ஐயப்ப சாமிகளுக்கு.
உட்காரு, கண்ணை முடிக்கா, என்னையவே தியானம் பண்ண பார்ப்போம். இந்தா இந்த விபூதியை தாயுடைய தலையில போடு, எந்திரிச்சு நடப்பா, வெற்றி உண்டு.
ஆடு கொடுக்க காடே இல்லைங்க சாமி. ஆடெல்லாம் சனையாடா இருக்குது, குட்டியாடா இருக்கு, காடே இல்லை. கேப்பர் வச்சு கேட்டு காட்டு விட்டு வெளியே தூக்கிட்டாங்க.
அதை அடுத்து பேசுவோம், முதல்ல இதை செய்யும். உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு கிரகங்கள் சரியில்லாம 3 ஆண்டு காலமா திருமண முயற்சிகள் எல்லாம் தடையா இருக்கு. அதே மாதிரி என்ன தொழில் நிலையாக இருக்குங்கிற ஒரு மனக்குழப்பம் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதோ 4-5 வீட்டை கட்டி வாடகை இவங்க அடிச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கு. அதனால இப்ப புதுமையா ஒரு தொழில் ஆரம்பிச்சா சரி வருமா அப்படின்னு பார்த்தேன். டயங் டயங்னு சத்தம் கேட்டுச்சு. யாருடா இருக்கான்னு பார்த்தேன். மணிக்கட்டி மாடம்னு ஒருத்தன் வாரான்.
ஆமா, வீடு பக்கத்துல மாடசாமி கோயில்.
இருக்காரா? கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி, கரெக்ட். வள்ளியூர் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. தொழிலை பத்தி மன வருத்தமும் குழப்பமும் நடக்கடா. உண்மையா? ஒரு பொம்பளை ஒருத்தி ஓயாம இடுப்பும் வயிறும் வலிக்குன்னு சொல்லி நொந்துக்கிட்டே இருக்கா. அதை குணமாக்கணும். ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, அதை வாங்கி தரணும். அதே மாதிரி கடல் கடந்து போகலாமான்னு ஒரு ஆசை இருக்கு, அது நடக்கவே செய்யாது. இங்க இருக்க தொழிலை நல்லாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன், போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். இந்த மகனே, வேற என்ன வேணும்? சந்தோஷமா இருடா, நல்லா இரு. கருப்பசாமி. ஆமா, விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு இவங்க இடத்தை தாண்டி போகணும். அது எங்க இருக்குப்பா? விஜயாபதி. அப்படியா? பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? என்ன வேணும்?
போகவே முடியல.
வீடு கட்டியிருக்கேன். அது போக பையனுக்கு வேலை கிடைக்கும்.
நீ முதல்ல கண்ணை மூடு, நான் என்னன்னு பாக்குறேன். கால் வந்துட்டு வா. இது யாரு இந்த அக்கா? அப்படியா? உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். ஒரு அற்புதமான மோகினியுடைய நடமாட்டம் உன் வீட்டுக்குள்ள இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள வெளியில நிக்கும் போதெல்லாம் சந்தோஷமா இருப்பிய. வீட்டுக்குள்ள போனோன்னு சிவ்வுன்னு ஏதோ சுள்ளுன்னு பிடிக்கிற மாதிரி பிடிக்கும். நிம்மதியா தூங்க முடியாது, வாழ முடியாது. அந்த வீட்டுடைய நிலைமை தான். அந்த சக்தியை வெளியாக்கி ஐஸ்வர்யமா வாழ வச்சா போதுங்களா? ஒரு பிள்ளைய பத்திய மனக்குழப்பம் கிடக்கு, அதை சரி பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்.
கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றியாக்கி தரேன். நல்லா இரு மகளே, ஜெயிச்சிருவா. ஓடு ஓடு போ. கருப்பசாமி மாயாபுரம். மாடு ரெண்டும் மருத வெள்ள, மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு. என்னடா உடல்நிலைக்கு?
அடி வயிறு வலிக்குது சாமி. ஒரு மூணு வருஷமா வலிக்குது சாமி. நான் பார்க்காத டாக்டர் இல்லை, நான் வேண்டாத தெய்வமே கிடையாது. என்னை எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுங்க சாமி.
கால் வந்துட்டு வா. கண்ணை மூடு, உடம்ப பார்க்கட்டும். அடிவயிறு திருகுதலும் சுத்தி பெல்ட் போட்ட மாதிரி வலியும் நடக்கு.
ஆமா சாமி, நைட்லாம் தூக்கமே கிடையாது சாமி எனக்கு.
சரிதானா? ஏதோ ஒரு சக்தி வந்து அமுக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியுதே.
ஆமா சாமி, இது அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லாம நான் அப்படியே மறைச்சு வச்சேன், எனக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்கேன் சாமி. என்னை எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுங்க சாமி.
கால் வந்துட்டு வா. வலிக்கிற இடத்த மனசால நினைச்சுக்கிட்டு கையை நீட்டு பார்ப்போம். பக்கத்துல வா. கண்ணை முடிக்கா, என்னையும் நினைச்சுக்கா, வலிக்கிற இடத்தையும் நினைச்சுக்கா. ஓ நமச்சிவாய. குடி குடி குடி. பஞ்சபூதாய நம, பஞ்சபூதாய நம. நின்றும். இன்னையிலிருந்து அந்த வலி இருக்காது, நிம்மதியாரு. ஓடிப்போம்.
2 எக்ஸாம் எழுதியிருக்கேன் சாமி, அதை பாஸ் பண்ணி கொடுங்க.
ஒரு எக்ஸாம்ல பாஸ் ஆயிரும். குரூப் 1 2?
இல்ல சாமி, இது கப்பல் இன்ஜினியரிங்கான எக்ஸாம். 2 பரீட்சை எழுதுனேன். ஒன்னு எப்படி ரெண்டுத்தையும் பாஸ் ஆக்கி கொடுத்தா போதும்
52 மார்க் தான் எடுத்திருக்கடா. டிங் டிங். ஒண்ணுல பாஸ் ஆகி தரேன், ஓடிப்போம்.
போதும் சார்.
கருப்பசாமி அப்படியா? அதே மாயாபுரம். நீயா மாயாபுரமா? உட்கார். கந்தன் திரு நீரணிந்தால் வந்த பிணி ஓடிவிடும். என்ன செய்யணும்?
கண்ணை மூடு, யார் வாரான்னு நான் பார்க்கட்டும். கண்களை மூடி தியானம் பண்ணி பார்ப்போம். காலில் விட்டுவா. ஒருத்தன் உங்க பணத்தை ஏமாத்தி இருக்கான். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அது கிடைக்கக்கூடிய நியாயத்துல இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு வங்கியிலிருந்து பணம் வரணும், அது வராது. வேற ஒரு இடத்துல இருந்து இன்னொரு லோனை போட்டு வாங்கி தரேன். இப்ப கொடுத்துருக்க பணத்தை மீட்டி தரேன். கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா ஜெயிச்சு தரேன். சேலம் வரட்டும் வரட்டும் வரட்டும், என்ன நடக்கணும் பார்த்துருவோமா? கருப்பசாமி என் பைனான்ஸ் ஒழுங்கா நடக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. என்னப்பா உங்க ஏரியாக்குள்ள போனோம்னா முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு, அவரை கெட்டி வச்சு கொட்டாய் விட வச்சுட்டாங்க. பழைய உச்சாடனம் இல்லை, சாமி தூந்து போயிடுது, அதாவான்னு கொட்டாய் விடுது. இப்போ 3.75 ஆண்டுகளாக கடன்களும் தொல்லையும் நடக்கும். இடையில தொழில் முன்னேற்றம் இல்லாம பல்வேறு கடன்களுக்கு பதில் சொல்ல முடியாம மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. வாழவா சாகவாங்கிற ஒரு கேள்வி உள்மனத்துக்குள்ள ஓடுது. ஒரு 22 பேர்களை உனக்கு கஸ்டமர் ஆக்கி தாரேன், அதை வச்சு உன் வாழ்க்கையை வண்டியை ஓட்டு. அதுக்கு பிறகு படிப்படியா முன்னேற்றி தெளிவு பண்ணி தந்துடுறேன். கால் ஒன்று ரூபா வெற்றி மாற கொடுப்பா. மெல்ல கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாப்பா ஜனவசியம் பணவசியம் இந்தா வெற்றியாகும். தொடர்ந்து என்ன பார்த்துக்கா, ஜெயிச்சுக்கா மகனே. நல்லாரு செல்வாக்காரடா, அதெல்லாம் தீர்த்தரலாம் மகனே. நீ ஒரு ஜாப் ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, நடக்கும். போயிட்டு வா. அதே சேலம் எல்லை ரெவிட்டான்னு ஒரு டேப்லெட் கேப்சூல் இருக்கலாம், மாத்திரை தெரியுமா அது உங்களுக்கு?
ஒரு சைடு ஒரு சைடு.
ரீவைட்டல் ஒரு கேப்சல்ஸ் இருக்க, வீடியோ எடுக்காதீங்க. அந்த கேப்சல்ஸ்ல சைவம் அசைவம்னு ரெண்டு இருக்கு. அதுலயே சைவமும் இருக்கு அசைவமும் இருக்கு. மீனுடைய எண்ணெய் சக்தியை பயன்படுத்தியும் அந்த மாத்திரையை பயன்படுத்தலாம். மூலிகைகளை வசப்படுத்தி பக்குவப்படுத்தியும் அந்த மாத்திரையை பயன்படுத்தலாம். நம்ம நாட்டில இருந்து மூலிகையை கொண்டு போய் பிரிட்டிஷ்ல ரசாயன மார்க்கம் செஞ்சு நமக்கு அந்த மாத்திரை வருது. இழந்த சக்தியை திரும்பி பெறும் ஆற்றல் ரீவைட்டல் ஹெச் ஹியூமன் பவர். அதுதான் அந்த மருந்து செடியை வளர்க்கிறவன் யாரோ அவன் வா வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகள் நீ வளர்க்கிற மருத்துவங்கள் இப்பொழுதுக்கு பயன்படாம அப்படி ஸ்தம்பிச்சு போய் நிக்கி. இந்த ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறதுனால கோடி ரூபாய் கடன்களை அடைந்து மனவேதனையும் துன்பமும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கீங்க. அதே போல இந்த வியாபாரம் ஏன் நடக்கணும்னு பார்த்தேன். எதிர்பாராம அந்த ப்ராடக்ட், அந்த மூலிகைகளை, அந்த ஹெர்பல்களை வாங்கக்கூடிய மார்க்கெட்டிங்ல அமௌண்ட் எல்லாம் குறைஞ்சு போச்சு. அதனால அந்த மார்க்கெட்டிங்கே நின்றுடுது. அப்ப நீ வளர்த்ததும் முதலீடு போட்டதும் பிரயோஜனம் இல்லாம போயிடுது. இப்ப அந்த மார்க்கெட்டிங் வருமானு கேட்டேன். நவம்பர் 27க்கு மேல வருதுன்னு உத்தரவாயிடுது. அதுல உனக்கு அந்த மார்க்கெட்ல ஒரு பிடி பிடிச்சு தரேன். இது போக ஒரு லோன் ஒண்ணு லாக்கில் இருக்கு. அதை மீட்டதுக்கு ஒரு இடத்தை வித்தா செட் ஆயிருங்கிற நிலைமை இருக்கு. அதை வித்து தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். இந்தா மணக்கும் வெற்றி உண்டு, செல்வாக்கா இருப்பா, ஆனந்தமடைவாய் மகளே, வெற்றி பெறு. இந்தா இந்த கனியை வீட்டுல கொண்டு வைடா, பணமா வரும். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். அதே சேலம் என் பணத்தை ஒருத்தன் ஏமாத்திட்டாங்க கருப்பசாமி, அதை வாங்கி தர முடியுமா அப்படி கேட்டவன் கால் வந்துட்டுவாங்க. உன்னுடைய கட்டுமலைக்கு போன அவசியம் இல்லாம ஒருத்தங்கிட்ட சுமார் 19 லட்சத்துக்கு மேல கொடுத்துட்டீங்க. அந்த பணத்தை நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி டெக்னிக்கலா உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். பேச்சு பேச்சாவே இருக்கு, நட்பு நட்பாவே இருக்கு, ஆனா வஞ்சனை வஞ்சனையாவே இருக்கு. அவன் பணம் தருவானா அல்லது நாங்க வேற முயற்சி எடுக்கலாமான்னு பார்த்தா அந்த முயற்சி எடுக்க முடியல. நான் வாங்கி தரணும்னு நினைக்க கால் வந்துட்டுவா.
இந்தா அந்த பணம் கிடைச்சிரும். 5-5 லட்சமா 3 முறையாக கிடைக்கும். 15 லட்சம் தான் கிடைக்கும். என்ன அதுக்கு மேல உள்ளதை வேற மாதிரி வாங்கிக்கிறேன். போயிட்டு வா.